அன்பு சொந்தங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பூரி தான் செய்ய போகிறோம். பாருங்கள், இது நிறையா நம்ம போட்டிருக்கோம் நம்ம சேனலில். சும்மா இப்போ வந்து எப்படி பூரி வந்து நல்லா புசு புசுன்னு உப்பி வருதுன்றது தான் நம்ம காமிக்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா தின்னாக கொஞ்சம் பேலிச்சிட்டு நல்லா உப்பி வரும் பாருங்கள். பாருங்கள், சில பேர்த்துக்கு பூரி வந்து உப்பவே உப்பாது. இப்போ பாருங்கள், உங்களுக்கு எந்த அளவு உப்பி வந்துருக்கு பாருங்கள். பாருங்கள், நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கோம். நம்ம வந்து கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் தொட்டுக்கலாம் இதுலேயே. நம்ம சேனலில் பூரி ஐட்டம் நிறைய போட்டிருக்கோம், பாருங்கள். பாருங்கள், இப்படி நம்ம போட்டுட்டு இந்த மாதிரி எண்ணெயில் கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி விட்டோம்னா நல்லா நமக்கு வந்து இப்படி நல்லா உப்பி வரும். இது ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு ஒரு சைடிஷ் வச்சுருக்கோம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப தின்னாகவும் இல்லாமல் ரொம்ப லேசாகவும் இல்லாமல் நம்ம வந்து பேலிக்கணும் மாவு. இப்படி நம்ம பூரி போட்டுட்டு நல்லா கொஞ்சம் தேய்ச்சி விட்டோம்னா நல்லா புசு புசுன்னு உப்பி வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது நம்ம கோதுமை மாவில் தான் ரெடி பண்ணியிருக்கோம். நம்ம சேனலில் நிறையா இருக்குது. லைட்டாக நம்ம எண்ணெய் ப்ரெஸ் பண்ணி விடணும்.
நம்மளுக்கு எந்த அளவு பெருசாக வேணுமோ அந்தளவு சைஸ் பெருசாக போட்டுக்கலாம். பாருங்க எப்படி உப்பி வருதுன்னு. பாருங்கள், பூரி எப்படி இருக்குது பாருங்கள். இது வந்து இறால் பால் கறி, வெஜ்ஜு இறால் பால் கறி. இது நம்ம சேனலில் இருக்குது, நீங்கள் பாருங்கள். இந்த பூரிக்கும் இந்த கறிக்கும் சூப்பராக இருக்கும். நம்ம இந்த சேனலில் போட்டிருக்கோம், ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த பால் கறி. இது வந்து பன்னீர் வச்சு செய்கிறது, பன்னீரும் மூந்தால் வச்சு செய்கிறது. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.